நாம் முதலில் ஒரு வகுப்பிற்கான நாட்காட்டியை எவ்வாறு உருவாக்குவது என்று போன காணொளியில் பார்த்தோம். இந்த காணொளியில் ஒரு வகுப்பறைக்கான நாட்காட்டியை உருவாக்கிய பின் அதில் மாணவர்களுக்கான பணியை எவ்வாறு உருவாக்குவது என்று பார்ப்போம். சாதாரணமாக கணினியில் அவுட்லுக் என்று தட்டச்சு செய்ய ஆரம்பிக்கும் போது புது பணி என்று வரும். அதை நாம் அழுத்தினால் வரும் இந்த திரை இயங்குதள கால் நாட்காட்டியில் பதிவாகும். நமக்கு வகுப்பறைக்கான ஒரு நாட்காட்டியில் நம்முடைய பணிகளை சேமிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அவுட் அவுட்லுக் செயலியை எழுப்பி அதில் நாட்காட்டிகள் என்ற விவரத்தை அழுத்த வேண்டும். அதில் நம்முடைய நாம் உருவாக்கிய நாட்காட்டி இருக்குமே ஆனால் அதற்கு மேல் சென்று புதிய நியமனம், புதிய சந்திப்பு, மற்ற புதிய விஷயங்கள் என்பதில் அழுத்தி நாம் டாஸ்க் என்பதை அழுத்த வேண்டும். அழுத்துவோமே ஆனால் தலைப்பு, எப்போது தொடங்கும், எப்போது முடியும், தொடங்கி விட்டோமா, அதன் முக்கியத்துவம் என்ன போன்ற விஷயங்கள் நமக்கு வரும். செய்முறை பயிற்சி என்று வைத்துக் கொள்வோம். செய்முறை பயிற்சி கவிதை இயல் பதினைந்தாம் தேதி தொடங்குகின்றது, இருபத்தி நான்காம் தேதி முடிகின்றது. முக்கியத்துவம், நமக்கு நினைவூட்டுதல் எப்போது என்பதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பதினைந்தாம் தேதி தொடங்குவதால் நமக்கு பதினாலாம் தேதி நினைவூட்டுதல் செய்யும்படி நாம் அமைத்து கொண்டு அந்த பணியின் விவரங்களை இங்கே நாம் பதிவு செய்ய வேண்டும்.
ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், மதிப்பெண்கள் என்ன, சந்தேகங்கள் தீர்த்து கொள்வது எப்படி ஆகிய விவரங்களை நாம் இந்த தகவலில் தகவல் பகுதியில் தட்டச்சு செய்ய வேண்டும். நம்முடைய பணி அடிக்கடி திரும்ப திரும்ப செய்யக்கூடிய பணி என்றால் அதை ரிகரன்ஸ், திரும்ப திரும்ப செய்தல் என்ற பொத்தானை அழுத்தினால் தினம் திரும்ப திரும்ப செய்யக்கூடியதா, வாரம் திரும்ப திரும்ப செய்யக்கூடியதா, மாதம் திரும்ப திரும்ப செய்யக்கூடியதா, வருடம் ஒரு முறை திரும்ப திரும்ப செய்யக்கூடியதா, எவ்வளவு நாட்கள் நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டும், எந்த தேதிகளில் எந்த வாரக்கிழமைகளில் தேதியில் நினைவூட்டி கொண்டிருக்க வேண்டும் என்ற எல்லா விவரங்களையும் நாம் இங்கு பதிவு செய்யலாம். இந்த பயிற்சி ஒரே ஒரு முறை வருவதால் நாம் இங்கே எதையுமே தேர்வு செய்யவில்லை. அடுத்ததாக தவறாக இங்கே திரும்ப திரும்ப வரும் என்று குறிப்பிட்டதை எடுத்து விடுகிறேன். அடுத்ததாக கேட்டகரிஸ், வகைகள். இந்த வகைகள் உங்களுக்கு வெறும் நிறம் மட்டுமே இருக்கும். ஆல் கேட்டகரிஸ் என்று சென்று பார்த்தோமே ஆனால் நாம் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு வகையை பெயர் மாற்றம் செய்யலாம். நமக்கு புதிதாய் வரும் ஒரு ஒரு வகையையும் நாம் இங்கே சேர்த்துக் கொள்ளலாம். இணைய கூட்டம். நம்முடைய வகைப்பாடு என்ன என்பதையும் நாம் இங்கே அமைத்துக் கொள்ளலாம். இது முடிந்ததும் நாம் யாருக்கு அனுப்ப வேண்டுமோ அவர்களுக்கு உடனடியாக அனுப்பவும் ஏதுவாக இருக்கும். இப்போது இந்த பணியை நாம் மறக்காமல் சேமிக்க வேண்டும். சேமித்து விட்ட பின் நாட்காட்டியில் நமக்கு அது கண்டிப்பாக தெரியாது. ஆனால் நாம் டாஸ்க்ஸ் என்பதை அழுத்தி பார்த்தோமானால் இங்கு நாம் முடிக்காமல் வைத்திருக்கும் பணியில் நமக்கு இங்கே தெளிவாக காட்டும். அதில் என்ன மாற்றம் செய்ய வேண்டுமோ நாம் வலது பக்கம் சொடுக்கி நாம் செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்ய முடியும். நன்றி.